அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என் அப்பா அம்மா முகம் கூட ஞாபகம் இல்லை. நினைவு தெரிந்த நாளிலிருந்து எல்லாமே அத்தையும் மாமாவும் தான். என் அம்மா கூட பிறந்த தம்பிதான் இந்த மாமா. உறவு முறையில் மாமான்னு கூப்பிட்டாலும் அவர் எனக்கு அப்பா மாதிரி, ஏன் அப்பானே சொல்லலாம். என்னை வளர்த்து படிக்க வைத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது எல்லாமே அவர்தான். ஆனால் நான் பத்து வயதில் இருந்த பொழுது நடந்த ஒரு சம்பவம் ஏறத்தாழ பதினான்கு வருடங்கள் கழித்து மாமா என்னிடம் தவறாக நடந்துக்கிட்டாரேன்னு ஒரு சந்தேகத்தை உருவாக்கியிருக்கு. அவர் செய்தது தவறுதான். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே எனக்கு மறந்து போயிருந்தது. என் மூன்றாவது வயதில் ஒரு எதிர்பாராத கார் விபத்தில் என் அப்பா அம்மா இறந்து விட்டார்கள். அப்போதிலிருந்தே என்னை தூக்கி வளர்த்து வருவது என் அத்தையும் மாமாவும் தான். என் பெயரில் ஒரு வீடும் கொஞ்ச நிலமும் இருக்கிறது. ஆனால் அதில் அவர் ஒரு பைசா கூட எதிர்பார்த்தது இல்லை. அவருடைய மகன் மகளை எப்படி வளர்த்தாரோ அதே மாதிரிதான் என்னையும் வளர்த்து வந்தார். அவரோட மகன் மகள் எந்த ஸ்கூலில் படித்தாங்களோ அதே ஸ்கூலில் அதே டியூஷனில் தான் நானும் படித்தேன். பண்டிகை, பிறந்த நாளுக்கு எல்லாம் ஒரே மாதிரியான துணிமணின்னு எந்த ஒரு பாகுபாடும் காமிக்காத மனுஷன்தான் என் மாமா. நான் வருத்தப்படக்கூடாது என்று எனக்கு கூடுதலான செலவும் செய்வார் என் மாமா. சொல்லப்போனால் அவர்கள் வீட்டு இளவரசியே நான் தான். எந்த ஒரு விஷயம் தொடங்குவதற்கு முன்னால் என்னை பார்த்துவிட்டு தான் செல்வார் என் மாமா. நான் அவருக்கு ராசினும் சொல்வார். என் அத்தையும் எந்த பாகுபாடும் இன்றிதான் என்னையும் வளர்த்து வந்தார்கள். இப்படியே நாட்கள் உருண்டோடியது. அக்காவுக்கு பல வருடங்களாக திருமண வரம் தேடியும் எதுவும் சரியாக அமையவில்லை. அதனால் அக்காவுக்கு இருபத்தாறு வயதில்தான் திருமணமே ஆனது. அவர்களுக்கு திருமணமான அடுத்த வருஷமே இருபத்தி நான்கு வயதில் எனக்கும் திருமணம் செய்து வைத்தார் மாமா. கொஞ்சம் பணம் தேவைப்பட்டதால் என் பெயரில் இருந்த இடத்தில் கொஞ்சம் வித்துட்டோம். மற்றபடி அக்கா திருமணம் எப்படி நடந்ததோ அதே தடபுலாக தான் என்னுடைய திருமணமும் நடந்தது. அத்தை மாமாவுக்கு கெட்ட பெயர் வரக்கூடாது என்றுதான் என் வாழ்க்கையில் காதலுக்கு இடத்தை நான் கொடுக்கவே இல்லை. காதலுக்கு மட்டுமல்ல, வேறு எந்த விஷயத்துக்குமே நான் இடம் கொடுக்கவும் இல்லை. நான் ரொமான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவே வீக். திருமணம் முடிந்து ஒரு வாரத்தில் நானும் என் கணவரும் தேனிலவுக்கு கொடைக்கானல் போனோம். அங்கே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்தும் தங்கினோம். அப்போதுதான் என் கணவர் எனக்கு முத்தமிட்டார். அப்பொழுது எனக்கு ஒருவித உணர்ச்சியும் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட பதினான்கு வருடத்திற்கு முன்பு நடந்த அந்த சம்பவம் திரும்ப நினைவுக்கு வந்தது. நான் சுத்தமாக மறந்து போன விஷயம் அது திடீரென்று நினைவுக்கு வந்தது. அப்பொழுது எனக்கு எந்த உணர்வும் வரவில்லை. மனதிற்குள்ளேயே என்னென்னவோ எண்ணங்கள், கேள்விகள். அப்போது அந்த சமயத்தில் மாமா எங்கிட்டே தவறாக நடந்துக்கிட்டாரா?
வேறு என்னெல்லாம் நடந்தது, நான் ஏதாவது மறந்து விட்டேனா என்று என் மனதுக்குள்ளேயே ஒரே குழப்பம். அப்போது எனக்கு பத்து வயது இருக்கும். ஒரு குடும்ப விசேஷத்திற்காக அத்தை, அண்ணா, அக்கா முன்னாடியே கிளம்பிவிட்டார்கள். எனக்கு மட்டும் அன்றைக்கு எக்ஸாம் இருந்தது. அதனால் மாமா என்னை ஸ்கூல் முடிந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் ட்ரெஸ் மாற்றிட்டு போகலாம் என்று சொன்னார். நானும் யூனிஃபார்ம் மாற்றி கொண்டு இருந்தபோது மாமா தான் ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுத்தார். நான் அப்போ சின்ன பொண்ணு, வெறும் டவல் மட்டும் கட்டி கொண்டு மாமா ட்ரெஸ் அயன் பண்ணுற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன். அயன் பண்ணி ட்ரெஸ்ஸை கொண்டு வந்த மாமா எப்பவும் போல என்னை தூக்கி கொஞ்சி இற கொஞ்சம் இறக்கி விடுவதற்கு முன்னால் என் கழுத்துக்கு கீழே முத்தமிட்டார். அப்போது எனக்கு வேறு எந்த உணர்ச்சியும் வரவில்லை. அது கன்னத்தில் நெத்தியில் முத்தமிடுவது மாதிரியான ஒன்றாக தான் எனக்கு இருந்தது. இதற்கு அப்புறமாக எனக்கு சில சமயம் வீட்டில் யாரும் இல்லாத போது மாமா எனக்கு இப்படி முத்தமிடுவதும் உண்டு. அந்த வயதில் அது என்னவென்றே எனக்கு தெரியவில்லை. அந்த சம்பவத்திற்கு அப்புறமாக என்னால் சரியாக மாமா கிட்ட முகம் கொடுத்து பேசவும் முடியவில்லை. ஆனால் அவர் கூட பேசாம தவிர்க்கவும் முடியவில்லை. அந்த சம்பவத்தை பற்றி யார்கிட்டையும் வெளியே சொல்லவும் முடியாமல் மறைக்கவும் முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். மாமா வீட்டில் இருந்தபோது பகல் நேரத்தில் எல்லோருமே சேர்ந்து ஹாலில் படுத்துக்கொண்டு டிவி பார்ப்பது, பேசுவது வழக்கம். அப்போது எல்லாம் மாமா என் பக்கத்தில் தான் வந்து படுப்பார். அதெல்லாம் கூட எனக்கு ஏதோ இப்போ நினைச்சால கூசுது. சமீபத்தில் கூட என் கணவர் வெளியூர் போகிறதுனால என்னை மாமா வீட்டில் இரண்டு வாரம் இருந்துட்டு வா என்று விட்டு விட்டும் போனார். நான், அத்தை, அக்கா, அக்கா குழந்தைங்க என எல்லோருமே ஹாலில் படுத்து டிவி பார்த்து கொண்டு இருந்தோம். அப்பவும் மாமா என் பக்கத்தில் தான் வந்து படுத்தார். என்னால் அவர் வந்ததும் எழுந்து சட்டுன்னு போகவும் முடியவில்லை, அங்கே இருக்கவும் முடியவில்லை. நான் அப்பாவா நினைத்த ஒருவர் எப்படி என்கிட்ட தவறாக நடந்து கொண்டார்? அவருக்கு எப்படி மனசு வந்தது? அவருக்கும் ஒரு மகள் இருக்காங்க. அவர் ரொம்ப நல்லவர் தான். நிச்சயமாக இதை யார்கிட்டையும் நான் சொல்ல போறதும் இல்லை. ஆனால் இதை எப்படி நான் மறக்கப் போகிறேன், மறைக்கப் போகிறேன் என்றுதான் எனக்கு தெரியவில்லை. நாட்களும் கடந்தன. என் கணவரும் வெளிநாட்டில் ஒரு வேலை கிடைத்துவிட்டது என்று வெளிநாடு கிளம்பியும் விட்டார். நானும் என் மாமா வீட்டிற்கு அருகிலேயே வந்து தங்கியும் விட்டேன். என் கணவர் வெளிநாடு சென்ற அடுத்த மாதமே எனக்கு தலை சுற்றலும் ஏற்பட்டது. லேசாக வாந்தி வர மாதிரியும் இருந்தது. உடனே நான் பதறி போய் என் மாமாவிடமும் அத்தையிடமும் சொன்னேன். உடனே அத்தை மாமாவிடம், இவள் நான்கைந்து நாட்களாக எதுவும் சாப்பிட முடியாமல் அப்படியே படுத்து கிடக்கிறாள், ஏதாவது மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் பரிசோதனை செய்துவிட்டு வாருங்கள் என்று மாமாவிடம் சொன்னார். மாமாவும் என்னை அடுத்த நாள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அங்கு மருத்துவர் பரிசோதனை செய்துவிட்டு, நல்ல விஷயம்தான், நீங்கள் தாயாக போகிறீர்கள், நீங்கள் கர்ப்பமாக உள்ளீர்கள் என்று கூறினார். நானும் உடனே என் கணவருக்கு ஃபோன் செய்து நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள் என்று கூறியதுமே அவர் சந்தோஷத்தில் ஃபோனிலேயே எனக்கு முத்தமழை புரிந்தார்.
எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இருந்தாலும் இந்த நேரத்தில் அவர் என் அருகில் இல்லையே என் என்னும்போது கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்தது. பின்னர் வீட்டுக்கு வந்த விஷயத்தை சொன்னதுமே அத்தை, அக்கா, அண்ணன் அனைவருமே மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்தும் கொண்டார்கள். நானும் அடிக்கடி என் கணவருடன் ஃபோனில் பேசி கொண்டும் இருந்தேன். அப்பொழுது அவர் என் உடல்நிலை குறித்தும் குழந்தையின் உடல்நிலை குறித்தும் நல்ல விசாரிப்பார். குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ளுமாறும் அறிவுரை கூறியும் கொள்வார். இப்படியே எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன. நான் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவர் கூறினார், அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்குள் உங்களுக்கு டெலிவரி இருக்கும் என்றார். இதை நான் என் கணவனிடமும் ஃபோனில் தெரிவித்தேன். அவரும் மிகவும் சந்தோஷப்பட்டு, உனக்கு குழந்தை பிறக்கும்போது கண்டிப்பாக நான் குழந்தையை காண நான் உன் அருகில் இருப்பேன் என்று எனக்கு உறுதிமொழியும் அளித்தார். அப்போதுதான் உலகையே உலுக்கிய ஒரு கொரோனா என்ற ஒரு கொடிய வைரஸ் உலகம் முழுவதும் நோயை பரப்பி கொண்டிருந்தது. அதனால் என் கணவர் இந்தியா வருவது சிரமமாகவும் இருந்தது. ஃபோனில் மட்டும் பேசி கொண்டிருந்தோம். இப்படியே நாட்களும் சென்றது. என்னுடைய டெலிவரி நாளும் நெருங்கிவிட்டது. அந்த சமயத்தில் என்னுடைய மாமா அவரது உயிரையும் பொருட்படுத்தாமல் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு எனக்கு தீவிர பரிசோதனைக்கு பிறகு மருத்துவமனைக்குள் அனுமதி வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் மாமா மட்டும்தான் என் அருகில் இருந்தார். வேறு யாருக்கும் மருத்துவமனைக்குள் அனுமதி இல்லை. அந்த நேரத்தில் என் கணவர் பார்க்க வேண்டும் போல தோன்றியது. அது நடக்காத காரியம் என்று தெரிந்ததும் அவரிடம் ஃபோனில் பேசவாவது செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தேன். அவருக்கு பலமுறை ஃபோன் ட்ரை செய்தும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்தில் எனக்கு பிரசவ வலி வந்ததால் என்னை டெலிவரி அறைக்குள் அழைத்தும் சென்றார்கள். அந்த சமயத்தில் அந்த வெளிநாட்டில் என் கணவர் வேலை செய்யும் கம்பெனியின் மேனேஜர் மாமாவை தொடர்பு கொண்டு, உங்கள் உறவினர் இங்கு கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார் என்றும் அவரது உடலை இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பது மிகவும் சிரமம், அதனால் இங்கேயே அடக்கம் செய்கிறோம் என்றும் கூறினார். என் மாமாவிற்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. இந்த நேரத்தில் என் மகளிடம் இந்த விஷயத்தை சொன்னால் அவர் உயிருக்கும் பிறக்கப் போகும் குழந்தையின் உயிருக்கும் ஆபத்து வரும் என்று உணர்ந்து யாரிடமும் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. எல்லாவற்றையும் தன் மனதுக்குள்ளேயே போட்டு பூட்டி வைத்தும் கொண்டார். பித்து பிடித்தவர் போல இருந்தார். அந்த நேரத்தில் எனக்கும் பிரசவம் நடந்தது. அழகான ஆண் குழந்தைக்கு தாயானேன். ஆனால் மாமா என் கணவரை பற்றிய விஷயத்தை என்னிடம் சொல்லவில்லை. பின்பு நான் மருத்துவமனையிலிருந்து என் குழந்தையை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினேன். என் குழந்தையும் நன்றாக இருந்தது. வீட்டிற்கு வந்த பிறகும் நான் என் கணவருக்கு திரும்ப திரும்ப ஃபோனில் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கொண்டே இருந்தேன். ஆனால் எந்த ஒரு பதிலும் அங்கிருந்து கிடைக்கவில்லை. எனக்கு பல பல எண்ணங்கள் என் மனதில் வந்து போய்க்கொண்டே இருந்தது. என்னுடைய குழந்தையும் என்னால் சரியாக கவனித்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய உடல்நிலையும் கெட்டுப்போக ஆரம்பித்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த என் மாமா இதற்கு மேலேயும் எதையும் மறைக்க முடியாது என்று நினைத்து நடந்த அனைத்து விவரத்தையும் என்னிடம் கூறினார். எனக்கு முதலில் அதை நம்புவது சிரமமாக இருந்தது. மாமா பலமுறை எடுத்து கூறிய பிறகே நான் நம்பினேன். என் இதயம் சுக்கு நூறாக நொறுங்கியும் போனது. இனி நான் யாருக்காக வாழ வேண்டும்? எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையே இல்லை என்று பலமுறை தற்கொலை செய்து கொள்ள முடிவும் செய்தேன். ஆனால் என் குழந்தையின் முகத்தை பார்த்தவுடன் அந்த முடிவை நான் கைவிட்டேன். என் குழந்தைக்காக வாழ்வது என்று முடிவும் செய்தேன். அப்போது என் மாமா என்னையும் என் குழந்தையும் தன் மகளைப் போலவே பார்த்து கொள்கிறார். அத்தையும் எந்த வெறுப்புமின்றி என்னையும் என் குழந்தையும் கவனித்தும் கொள்கிறார். ஆனால் இப்போதும் என் கணவரின் நினைவை மறக்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன். நான் என் மாமா மேலே உள்ள தப்பான அபிப்பிராயத்தை விட்டுவிட்டு அவரை என் குடும்பத்தை காக்க வந்த சாமியாகவே எண்ணி தற்போது வாழ்ந்து வருகிறேன். என் மாமா எனக்கு தெய்வம்தான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.